Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம சாய்பாபா மெசேஜ் பார்க்கலாம். பாபா உங்களுக்கு என்ன மெசேஜ் வச்சுருக்காரு, அவரோட பக்தர்களுக்கு என்ன ஒரு கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு அப்படின்ட்டு பார்க்கலாம். கமெண்ட்டில் வந்து ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு வாங்க. இந்த வியாழக்கிழமை பாபா உங்களுக்கு என்ன மெசேஜ் வச்சுருக்காரு? ஏதோ கேள்வி கேட்குறீங்களா? பாபா கிட்ட கேள்வி ஏதோ மனதில் நிறுத்திருக்கீங்க. அடிக்கடி நம்ம கொஸ்டின் ஆன்சர் கேட்குறதுனால கேள்வி வச்சுருக்கீங்களோ? ஆன்சர் நோ கொடு பார்க்குறேன், இருங்க. சரி, இது வந்து கலெக்டிவ் ரீடிங்காக எடுக்கிறேன், ஓகேவா? ஒரு ஷார்ட் ரீடிங். பாபா கிட்ட உங்களுக்கு என்ன இன்டென்ஷன் இருக்கோ அதை மனதில் நிறுத்துங்க. ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்க, ஓகேவா? பாருங்கள், இந்த நோ கார்டு தான் ஃபஸ்ட்டு வந்தது. நான் அதை எடுக்கக்கூடாது, திரும்ப மறுபடியும் சஃபல் பண்ணி எடுக்கிறேன். என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னா, மெடிடேஷன் பிரிங் ஆன்சர். இப்போ இந்த ரீடிங் பார்க்குற செல்லங்கள் கொஞ்ச நாளாகவே ரொம்ப மைண்டில் நிறைய குழப்பங்கள், தாட்ஸ் நிறைய இருக்குது. முடிவெடுக்கிறதுல ரொம்ப சிரமப்படுறீங்க. அதனால தான் ஒரு கொஸ்டின் மனசில் நினச்சிருக்கீங்க. அந்த கொஸ்டினுக்கு இப்போ வந்து அப்பா ஆன்சர் நோ கொடுக்குறாரு. செல்லங்களே, நோ கொடுத்துட்டாரு. இதுக்கான ஆன்சரை நீ வந்து மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீ பாரு, அந்த meditation will bring the answer அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிவைனோட நீங்கள் கனெக்டிவ் ஆகுங்க. உங்களோட third eye chakra, crown chakra active பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டுத்துக்கும் நிறைய, ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு இது இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்து இதெல்லாம் கொஞ்ச நாள் பண்ணியிருந்திருப்பீங்க மேபி. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கவனிக்கிறதில்ல. உங்களுக்குள்ளே இருக்க அந்த ஒளியை நீங்கள் பார்க்கறதில்ல. உங்களுக்குள்ளே அந்த இன்ட்யூஷன் பவர் ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ நீங்கள் கேள்வியை, நீங்கள் ஏதோ அந்த விஷயம் இது வந்து பாபா கிட்ட வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கான ஆன்சரை வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த மெடிடேஷன் பண்ணிவிட்டு பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். நீங்கள் இப்போ மனதில் நிறுத்தி வச்சுருக்க கேள்விக்கு நோ கொடுத்துட்டார் ஆன்சர். ஓகே, கண்டிப்பாக ஒரு சில மக்கள் வந்து உங்கள் லைஃப் பாண்டிங் நல்லா இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கணும், இல்லைன்னா புது ரிலேஷன்ஷிப் அமையணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அமைய போகிறது ரொமான்ஸ். ஸோ ஒரு பாண்டிங் உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் கொஞ்சம் கிளாஷ் இருந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இணக்கமாகி சீக்கிரமே வந்து உங்களுக்குள்ள ஒரு நல்ல லவ் பாண்டிங் ஏற்பட போகிறது. குடும்பம் ஒற்றுமை. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ், நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்காகவும் கணவருக்காகவும் பார்க்குறீங்க, இல்லை ஒரு ஃபீமேல் மேல் பார்க்குறீங்க, உங்களோட நபருக்கும் வந்து